என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்மளோட டே சிக்ஸ் சேலஞ்ச். இந்த சேலஞ்சு சார்ட்டோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பிகினர்ஸாக இருக்கிற எல்லாராலையுமேவும் இந்த சேலஞ்சை வந்து பண்ண முடியும். சேமிக்கணும் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தால் மட்டும் போதுமா? அதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைங்க. இன்னைக்கு உங்களோட சேமிப்பை தொடங்க ஆரம்பிங்க. இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேமிக்கிறதுக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட்டெல்லாம் தேவையில்லைங்க. உங்ககிட்ட ஒரு ரூபாய் இருந்தால் கூட போதும் தான். முப்பது நாள் நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா முப்பது ரூபாயாக இருக்கும். எதுவுமே இல்லாதவங்க கிட்ட முப்பது ரூபாய் இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு பாருங்க. அப்படின்னா தான் மேலும் மேலும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆசை வந்து உங்களுக்கு உண்டாகிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு குழந்தைங்களை வந்து பார்க்குக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். செலவே இல்லாமல் போகிற ஒரே இடம் இந்த பார்க்காக தான் நான் வந்து பார்க்குறேன். இன்னொன்று வந்து கோவில். ரெண்டு இடத்துக்கு போகிறதுக்கும் குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறது, இல்லை அங்கே போய் நம்ம ஏதாவது ஒரு பொருளை வந்து ஆசைப்படுறோம் அதை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அது இல்லாத மாதிரியான ஒரு இடத்துக்கு கூட்டு போனோம் அப்படின்னா அவங்க வந்து அடம் பிடிக்க மாட்டாங்க. இல்லை அப்படின்னா உனக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும், அது என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நீயே டிசைட் பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க கிட்ட எடுக்கிறதுக்கான உரிமையை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே டிசைட் பண்ணிக்குவாங்க அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்த மாதிரி தான் என்னோட குழந்தைங்க அடம் பிடிக்கும் போது ரெண்டு விதமான ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு கொடுப்பேன். இது வேணுமா இது வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்பேன். எதை வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்களோ அது வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மெத்தடில் தான் அவங்கள வந்து நம்ம டைவர்ட்டும் பண்ண முடியும். அடம் பிடிக்கிற குழந்தைங்க அடம் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். அந்த குழந்தைங்களை எப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம தானே யோசிக்கணும். இன்னைக்கு அதனால் ரெண்டு பேருமேவும் ஐஸ்கிரீம் தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு வாங்கி கொடுக்கறதுல இஷ்டம் கிடையாது. இருந்தாலும் வேறு ஆப்ஷன் இல்லாததுனால இன்னைக்கு வந்து நான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். ஒரு ஐஸ்கிரீம் இருபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமேவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். இருபது ரூபா வந்து இன்னைக்கான செலவாச்சு. அதுக்குள்ளேயும் பாப்பாவுக்கு வந்து ஆனுவல் டே எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து சொல்லிட்டாங்க. டேட்டுமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏப்ரல் மந்த்லேருந்து அவள் செகண்ட் கிளாஸ்க்கு வந்து போக போகிறா அப்படின்ற டிக்ளரேஷன் ஃபார்முமேவும் இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அவள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவளை ஹோம்ஒர்க் பண்ண வைக்கிறது, அவளை வந்து ஆனுவல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரியான ஒர்க்கை வந்து எனக்கு இன்னும் கொஞ்சமேவும் அதிகமாக இருக்கும் இனி வரப்போகிற நாட்களில். நீங்கள் எப்போவாச்சும் உங்களோட குழந்தைங்களோட சிலபஸ் எடுத்து செக் பண்ணி பார்த்துருக்குறீங்களா? நம்ம வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் படித்ததை அவங்க இப்போ ஃபஸ்ட் கிளாஸ்லேயே படிச்சுட்ருக்குறாங்க. என்னோடய பொண்ணெல்லாம் அப்படி தான் படிச்சுட்ருக்கிறா. லாங்குவேஜ் மட்டும் நான் தான் சொல்லி கொடுத்துட்ருக்குறேன் வீட்டில். இந்த சம்மர் ஹாலிடேஸில் டோட்டலாக வந்து கம்ப்ளீட் பண்ணி ரீட் பண்ணுற அளவு வந்து ட்ரெயின் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் பண்ணி வச்சுருக்கு. பார்க்கலாம். லீவில் கூட என்னை வந்து ஃப்ரீயாக விட மாட்டீங்களாமா, எப்போ பார்த்தாலும் படிக்க சொல்லிகிட்டே தான் இருப்பீங்களா அப்படின்னு கூட தான் அவள் கேட்பா. இருந்தாலும் நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது இல்லையா? அதுக்கப்புறமா டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆஃப் அன் ஹவர் அவள் பண்ணாலே போதும் தான்.
தமிழை வந்து நல்லா புரிஞ்சுக்குவா. இப்போ மேக்ஸிமம் வந்து ஒரு பாதி வந்து அவளுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். மிச்சம் பாதியை வந்து அவளுக்கு ட்ரைன் அப் பண்ண வேண்டியது இருக்குது. சரி, ஓகே, இன்றைக்கான செலவுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஐஸ்கிரீம் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக அறுபது ரூபா ஆயிருக்கு. இது மட்டும்தான் இன்றைக்கான செலவு. கிராசரிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அது மாதிரி வெஜிடபிள்ஸ் சொன்னேன் இல்லையா, இது ரெண்டுமேவும் போய் வாங்க வேண்டியது இருக்குது. இதுதான் இந்த வாரத்தோட பல்க்கு செலவாக இருக்கும். இந்த வாரன்றதை விட இந்த மாதத்துலையே அதுதான் பல்க் செலவாக இருக்கும். சேவிங்ஸை வந்து ஆட் பண்ணிடலாம். நேற்றே சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து டென் ருபீஸ் வந்து பேலன்ஸ் வந்து ஆட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நான் வந்து டென் ருபீஸை வந்து ஆட் பண்ணுறேன். அது போக இன்றைக்கான சேமிப்பாக ஒரு பத்து ரூபா வந்து நான் ஆட் பண்ணுறேன். அதனால் இந்த பத்து ரூபாய்க்கு மட்டும் இங்கே டிக் மார்க் கொடுத்துட்டு இந்த ரெண்டு பத்து ரூபாயையும் என்னோடய பிக்கி பேங்கில் வந்து ஆட் பண்ணுறேன். இதே மாதிரி உங்களுக்கு என்ன சேமிப்பு பண்ண முடியும், நீங்கள் வந்து என்ன சேமிப்பை இன்றைக்கி பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களோட சேமிப்பு தெரியும் போது நிறைய பேருக்கு வந்து அது ஒரு மோட்டிவேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். நான் எதுக்காக உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் சேமிப்பை ஷேர் பண்ணுறேன், அப்போ தான் உங்கள் நீங்களுமேவும் அன்னைக்கான சேமிப்பு பணத்தை எடுத்து வைக்கணும் அப்படின்னு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம் லாஸ்ட் இயர். இப்போ திரும்பியும் வந்து இதை வந்து உங்களுக்காக பண்ணுறேன். அட்சய தேதி வரைக்கும் இதை தொடர்ந்து பண்ண போகிறோம். ஒரு கிராம் வந்து கண்டிப்பாக வந்து கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த சேமிப்பு கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகும். ஹோம் மேக்கராக இருக்கிற எல்லாராலையும் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் நான் தொடர்ந்து உங்ககிட்ட வந்து நான் எப்படி பண்ணுறேன்னா அதை வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நிச்சயமாக முடியும் அப்படின்னு நம்பிக்கையோட இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பண்ணலை அப்படின்னாலும் இப்போ இருந்து உங்களோட சேமிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வெற்றிகரமாக அதை சக்ஸஸ் பண்ணியும் காட்ட முடியும். நீங்கள் ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணி காட்டினீங்க அப்படின்னா தான் உங்களுக்கான வீட்டு செலவு வந்து உங்கள் ஹஸ்பண்ட் உங்ககிட்ட கொடுக்குற அந்த நாளுமே வரும். அப்படி வரும்போது தான் அதுலேருந்து நீங்கள் இன்னுமேவும் நிறைய பணத்தை வந்து மிச்சம் பண்ணி காட்ட முடியும். எதுக்குமேவும் ப்ராப்பர் பிளான் பண்ணுங்கள். பிளான் படி தான் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. எக்ஸிக்யூட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். பட்ஜெட் போடணும், அதுக்கு த பட்ஜெட் போடணும் அப்படின்னா அதுக்கான பிளானிங் இருக்கணும். பிளான் பண்ண பண் பண்ணபடி தான் அந்த வேலைகள்லாம் நடக்குதா அப்படின்றத அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். செக் பண்ணதுக்கப்புறமா எண்டிங்கில் வந்து நீங்கள் போட்ட பட்ஜெட்டுக்கும் நீங்கள் க்ளோஸ் பண்ணியிருக்கிற பட்ஜெட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத செக் பண்ணணும். இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா தான் எந்த விதத்தில் உங்களோட பணம் வந்து லாஸ் ஆகுது, எங்கே நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். மிஸ்டேக் எங்கே பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சால் தானே அந்த மிஸ்டேக் வந்து தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத முயற்சி பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மாற்ற ஆரம்பிக்கும் போதேவும் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சேவிங்ஸ் வந்து அதிகமாகும். சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். இன்வெஸ்ட்மெண்ட்டு வேலை பார்க்கும்போது தானே நம்மளால் சேமிக்க முடியும். சேமிச்சதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்ற முடியும்.
அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஏஜ் ஆனதுக்கப்புறமா வேலை நம்ம கையில் இருக்காது, பணமும் நம்மக்கிட்ட இருக்காது. அப்போ என்ன பண்ணுவோம்? யாரையும் போய் டிபெண்ட் ஆகி வந்து இருக்கவே கூடாது. யாருக்கும் நம்ம தொந்தரவாக இருக்கக்கூடாது. நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிடுவோம். அதே மாதிரி நமக்கு என்ன வேணும் அப்படின்றதையும் இப்போ இருந்து நம்ம பண்ணியே ஆகணும். இன்னி வர சூழ்நிலைகள் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ இருந்தே நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா எல்லாமேவும் நம்மளுக்கு சக்ஸஸ் மட்டும்தான். கொஞ்சம் யோசிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.
அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, கோல்டு பாண்ட் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான ஸ்லாட் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நாளைக்குள்ளே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இல்லாட்டி கவர்மெண்ட் எய்டட் பேங்க்கில் வந்து நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து கிராமுக்கு டிஸ்கவுண்ட்டும் பண்ணுறாங்க. அதுக்கான அமௌண்ட் என்ன, என்ன மாதிரியான ப்ரொசீஜர், இதுக்கான டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நாளைக்கு மார்னிங் வந்து நான் சீக்கிரமாக அதுக்கான வீடியோஸ் வந்து உங்களுக்காக கொடுக்குறேன். தங்க பத்திரம்னா என்ன, அதை எப்படி வாங்கணும், அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா லாஸ்ட் எண்டு ஸ்க்ரீனில் அதோட வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். லாஸ்ட் இயர் நம்ம வந்து அதுக்கான வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ வந்து கோல்டு பாண்ட் வந்து எப்போல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்களோ அப்பப்போ வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறேன் உங்களுக்கு வந்து. முதல்ல வந்து கோல்டு பாண்டு ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த கோல்டு பாண்டு வந்து இந்த வருஷம் வந்து முடியுது. அப்படி முடிஞ்சு அவங்க கையில் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு தெரியுமா? நூற்றி அறுபத்தி மூணு பர்சன்ட் வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. எந்த விதமான ஸ்கீம்ஸ்லையுமேவோ இவ்வளோ காணும் ப்ராஃபிட் கிடையாது. ஆனால் இந்த தங்க பத்திரத்தில் இவ்வளோ ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. எட்டு வருஷத்தில் இவ்வளோ பெரிய மாற்றம்.